இறையமுதம் ஏர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவருடன் ஆணி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் திங்கள்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்கணம் மிதுன லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி தயோதசி இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதுர்தசி வருகின்றது நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ரோஹிணி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல காலை ஒன்பது முதல் பத்து மணி வரையிலும் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரையிலும் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது இது பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராசிரமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது இதனால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்